நீ சொகுசா வாழறதுக்கு, நீ நல்லா ட்ரெஸ் பண்ணி என்ன பண்ண, ராணி மாதிரி என்ன போய் ராஜாக்கு முன்னாடி மட்டும் போய் நிக்கிறதுக்கு உன்னை ராஜாத்தியே ஆண்டவர் என்ன பண்ணல, தெரிந்து கொள்ளவில்லை.
ஆமென்.
அலைந்திருப்பார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எதற்காக உன்னை தெரிந்து கொண்டார்? அல்லேலூயா. யூத குலத்திலிருந்து ஆண்டவர் என்ன பண்ணாரு? எஸ்தர் ராஜாத்தி, அது ஒரு ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருந்து. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பணக்காரங்களை தெரிந்து கொள்ளல ஆண்டவர். அந்த இடத்துல ராஜாத்தியா எத்தனையோ ரா மகாராணிங்க வந்து உக்காடுறாங்க, எத்தனையோ ராஜாக்களுடைய ராஜாக்களுடைய பிள்ளைகள் வந்து உக்காந்தாங்க, பெண்கள் என்ன பண்றாங்க அந்த இடத்துல வந்து உக்காந்தாங்க.
வஸ்தி அவள் மகா மக்கள்.
வஸ்தி அவ பெரிய ராஜாத்தி, அவளை தள்ளி ஒரு ஏழ்மையான நிலையில இருந்து எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்ணாரு அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி, இந்த நேரத்துல நம்ம யூத ஜனங்களுக்கு அழிவு உண்டாகுதுன்னு அவங்க சொல்றாங்க. ராஜா என்னை அழைச்சா மட்டும்தான் நான் ராஜா கிட்ட போய் நிக்கணும். அவங்க சொல்றதுக்காகவா உன்னை ஆண்டவர் என்ன பண்ணாரு, ராஜாத்தியா தெரிந்து கொண்டார். அவன் என்ன பண்ண தைரியமா சொல்றாரு ஜனங்களை. எஸ்தர் ராஜாத்தி பத்தி என்ன சொல்றாரு, இந்த காலத்துல நீ மௌனமா இருந்தீன்னா யூதருக்கு சகாயமே எங்க இருந்து கிடைக்கும்? வேற ஒரு இடத்துல இருந்து கிடைக்கும். அல்லேலூயா. ஆனா நீயும் உன் தகப்பன் வீட்டாரும் என்ன பண்ணுவீங்க? அழிந்து போய்விடுவீர்கள். அல்லேலூயா. இந்த